Hi friends, welcome to Halima's world. என்னோடய சேனலில் வந்து நான் நிறைய வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நிறைய பேர் வந்துட்டு ரொம்ப கேஸ் ப்ளோட்டிங் ஆகிட்டு வயிறு வந்து உப்பிட்டு இருக்கும். அண்ட் வெயிட்டுமே வந்து ரொம்ப weight கெயின் பண்ணியிருப்பாங்க. பாடியிலே வந்துட்டு நிறைய வந்து இன்டைஜஷன் ஆன ஐட்டம்ஸ் வந்து வயிற்றுல இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்கும். அண்ட் எப்பயுமே வந்து ஒரு மாதிரி டயர்டாகவே இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு உடம்புல டாக்ஸின்ஸ் அதிகமாக இருக்கிறதால தான் நடக்கும். அண்ட் இவங்க பார்த்தீங்கன்னா பிம்பிள்ஸுமே ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இது காமனாக எல்லாருக்குமே வர ப்ராப்ளம்ஸ் தான். ஸோ இதை எப்படி சால்வ் பண்ணுறது அண்ட் இதுக்கான ஜூஸஸ் என்ன, அதுக்கான ரெசிபிஸ் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஸோ நம்ம எல்லாருமே வந்து பாடியை வந்து ஒரு நாளைக்கு ஒரு டைமாவது detox பண்ணணும். ஸோ இது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம்னெல்லாம் இல்லை. அதுக்கேற்ற மாதிரி ஃபுட்டு கரெக்டாக நம்ம எடுத்தால் போதும், நம்மளோட பாடி வந்து நல்லா டோன் ஆகி ஸ்லிம்மாக அண்ட் ஃபேஸ் வந்துட்டு நல்லா கிளியர் ஸ்கின்னோட இருக்கும். அண்ட் பாடியுமே வந்து எப்போயுமே சுறுசுறுப்பாக ரிஃப்ரெஷிங்காக இருக்கும். ஸோ நார்மலாக detox பண்ணலான்னா பாடி வந்து டயர்டாக இருக்கும், ஒரு வேலை செய்யணுன்னாலே கஷ்டமாக இருக்கும். பட் இது நீங்கள் பண்ணீங்க, டெய்லி detox drink எடுக்கிறீங்க இல்லை இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு டூ த்ரீ டேஸ்லேயே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வந்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ நீங்கள் detox பண்ணணும், பாடியில் இருக்க டாக்ஸின்ஸ்லாம் வெளியே அனுப்பணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது வந்து ஃபைபர் கண்டென்ட் இருக்க ஃபுட்டு வந்து நிறைய எடுத்துக்கணும். ஸோ ஃபைபர்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் இந்த இந்த கிரெயின்ஸு, மில்லட்ஸு இதிலலாம் வந்து ஃபைபர் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ நார்மலாக வந்து நம்ம ஃபைபர் அவ்வளோவா வந்து எடுக்கவே மாட்டோம். க்ரீன் வெஜ்ஜீஸ் அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் டெய்லி சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபைபர் கண்டென்ட் கிடைக்கும். இது மூலமாக பாடியில் வந்து நல்லா detox நடக்கும். ஃபைபர் வந்து அவ்வளோவா எடுக்க முடியல, அதுக்கு ஏதாவது டிப்ஸ் சொல்லுங்கள் நீங்கள் கேட்டிங்கன்னா ஈஸியாக பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து லஞ்சில் டெய்லி ஒரு சாலட் ஆட் பண்ணிக்கோங்க. ஏதாவது லீஃபி வெஜிடபிள் சாலட், அப்படி இல்லைனா ஒரு ஃப்ரூட் சாலட். டெய்லி கண்டிப்பாக லஞ்சுனா ஒரு சாலட் வச்சு தான் சாப்பிடுவேன் அப்படின்ற மாதிரி பழக்கம் படுத்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஃபைபர் கண்டென்ட்டு வந்து ஈஸியாக சேர்ந்துடும். அப்படி இல்லைனா டெய்லி கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ண முடியாது. ஸோ லஞ்சில் வந்து கூட ஒரு சாலட் வச்சு சாப்பிட்டுக்கோங்க. ஸோ அடுத்து detox ட்ரிங்க்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் வர்றது வந்து இந்த லெமன் வாட்டர் தான். லெமன் வாட்டர் கூட இஞ்சி, புதினா அந்த மாதிரி ஸ்பைசஸ் உங்களுக்கு தேவையான மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்பவே நல்ல ஒரு detox drink. டெய்லி நீங்கள் எம்டி ஸ்டொமக்கில் எடுக்கலாம், அப்படி இல்லைனா லெவன் ஓ கிளாக் அந்த மாதிரி எடுக்கலாம். ஸோ இதோட ரெசிபி எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஹாட் வாட்டரில் வந்து வந்து கொஞ்சம் லெமன் புழிஞ்சிட்டு உங்களுக்கு கூட வந்து சால்ட் இல்லை பெப்பர், புதினா, இஞ்சி அந்த மாதிரி எல்லாம் இடித்து போட்டுக்கலாம். ஸோ இது வந்து ரொம்பவே நல்ல ஒரு detox drink. பண்ணுறதுமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். அண்ட் இன்னொரு detox drink வந்து நான் லாஸ்ட்டில் ரெசிபி போட்டிருக்கேன். அண்ட் அடுத்த வேர்ல்டுலேயே நம்பர் ஒன் detox drink வந்துட்டு நம்மளோட வாட்டர் தான். ஸோ வாட்டர் நம்ம குடிக்கிறதால தேவையில்லாத இந்த டாக்ஸின்ஸ்லாம் தானாகவே ஆட்டோமேட்டிக்காக வெளியேறும். ஸோ வாட்டருமே வந்துட்டு நல்லா டெய்லி ஒரு த்ரீ லிட்டர்ஸ் உங்கள் பாடிக்கு ஏற்ற மாதிரி அந்த மாதிரி குடிச்சிட்டே வந்தீங்கன்னா நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்ம பாடியில் பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து வாட்டர் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து வாட்டரால் தான் ஆயிருக்கு. ஸோ நீங்கள் அது கொடுக்காம இருக்கப்போ டீஹைட்ரேட் ஆகி பிம்பிள்ஸ் வர்றது, ஹேர் ஃபால் ஆகுறது அண்ட் இந்த மாதிரி ஸ்கின் இஷ்யூஸ் அதெல்லாம் நிறைய வரும். ஸோ வாட்டர் வந்து கண்டிப்பாக கரெக்டாக எடுங்க. அது இல்லாமல் இந்த என்ன தான் நீங்கள் டயட் ஃபாலோ பண்ணிவிட்டு வாட்டர் குடிக்கலன்னா உங்களுக்கு ரிசல்ட் தெரியாது.
இப்போ வந்து குக்கும்பர் detox drink வந்து பார்க்கலாம். இது வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். டெய்லி கூட குடிக்கலாம். ஸோ இதுக்கு தேவையான பொருள் எல்லாமே நம்ம ஃப்ரிட்ஜில் இருக்கும். குக்கும்பர், அப்புறம் வந்துட்டு லெமன் அண்டு புதினா, இஞ்சி இதெல்லாமே வந்து வீட்டில் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வச்சு ஒரு சிம்பிளான drink தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கோங்க. இஞ்சி மட்டும் தோல் சீவிடுங்க. குக்கும்பர் வந்து அப்படியே கட் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ இப்போ நான் எல்லாமே வந்து கட் பண்ணி ஜாரில் போட்டிருக்கேன். ஸோ இஞ்சி வந்து கண்டிப்பாக தோல் எடுத்துருங்க. இது வந்து நைஸாக அடிச்சுட்டு வேணும்னா ஃபில்டர் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைனா அப்படியே குடிக்கலாம். ஸோ இது கூட வந்து தேவையான அளவு நீங்கள் சால்ட்டு போட்டுட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த drink வந்து என்னோடய ஃபேவரெட்டு. ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதை வந்து நீங்கள் டெய்லி ஒன்ஸ் குடிக்கலாம். அப்படி இல்லைனா மாற்றி மாற்றி ஒரு நாள் லெமன் வாட்டர், ஒரு நாள் இது, அந்த மாதிரி குடிச்சிக்கலாம். ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட்ஸ் கிடைக்கும். டெய்லி ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் நான் வந்துட்டு weightloss related videos போடுவேன். எல்லாம் பார்க்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.